I invite our Ustad to give the vote of thanks.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய இந்த அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து தேசிய கொடியை ஏற்றி நம்முடைய மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்த நம்முடைய அண்ணன் கம்பம் பண்டிதுரை அவர்களுக்கு அத்தாய் அரபிக் கல்லூரி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து, ஏன்னா திங்கக்கிழமைன்றது வர்றது எல்லாருமே ஈஸியான ஒரு விஷயம். ஏன்னா வேலைகளுக்கு கிளம்புவாங்க, அப்படியே ஒரு 1 ஹவர் ஒதுக்கி இங்கே வந்துட்டு போவாங்க. ஆனால் சண்டே வர்றதுன்ற சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ரெஸ்ட்டே சண்டே மட்டும்தான். அதனால தான் அந்த சண்டே வர்றது ஒரு பெரிய விஷயம். ஆரம்பத்தில் வந்து திங்கக்கிழமை நம்ம கொடி ஏற்றிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து பப்ளிக் எக்ஸாம் இருக்கிறதுனால 10th 11th 12th மாணவர்கள் அதிகமாக இருக்கிறதுனால தொடர்ந்து பள்ளிக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த நேரத்தில் கெஸ்ட்டு வந்து கொடி ஏற்றிட்டு அவங்க பேசிட்டு போயிட்டு திருப்பி நம்ம பள்ளிக்கு கிளம்பி போகிறதுக்கு ரொம்ப தாமதம் ஆகிறதுனால அப்போ தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், அலிமண்ணன் கூட சண்டே மாற்றலாம் அப்படின்ட்டு. அப்படின்னு இருக்கும்போது சண்டே அப்படின்னும் போது நாங்கள் ரெண்டு பேருமே யோசித்தோம். அலிமண்ணெல்லாம் ரொம்ப யோசிச்சாங்க, சண்டே யாராச்சும் வருவாங்களா, பெரிய பெரிய கெஸ்ட்டெல்லாம் சண்டே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்ட்டு அலிமண்ணனும் யோசிச்சாங்க, நாங்களும் யோசித்தோம். காரணம் என்னென்னா ரெஸ்ட்டுன்றதே அவங்களுக்கு சண்டே மட்டும்தான். அதிகபட்சம் அந்த நாள் மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தூங்குறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் யார் செலவழித்து வரப்போகிறாங்க அப்படின்ட்டு யோசித்தோம். ஆனால் இறைவனுடைய கிருபை கடந்த 3 வாரங்களாக தொடர்ந்து வந்தக்கூடிய இந்த மேடையில் சீஃப் கெஸ்ட்டாக வரக்கூடிய 3 கெஸ்ட்டுகளுடைய ஸ்பீச்சும் ரொம்ப டாப்பாக இருந்துச்சு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் வேல்பாண்டியன் அண்ணன் வந்திருந்தாங்க. அதுக்கு பிறகு போன வாரம் யார் வந்திருந்தா? லெனின் வந்திருந்தார். அவருடைய ஸ்பீச்செல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. என்னடா முடிச்சிட்டாரே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டாரே, இன்னும் ஒரு 10 நிமிஷம் பேச மாட்டாரா இருந்துச்சு. அதே போல் இன்றைக்கி கம்பம் பண்டிதுரை அண்ணனும் அதே மாதிரி தான் மேடை பேச்சாளர். இதற்கு முன்னாடி நமக்கு ஆடிட்டோரியத்துக்கு இவங்க வந்திருக்காங்க, பட்டிமன்றத்துடைய ஒரு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அண்ணனை பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பேசக்கூடிய ஆள்லாம் கிடையாது. மைக்கை கொடுத்தா ஒரு 1 ஹவர் 1.5 ஹவர் சாலிடாக பேசக்கூடிய ஆட்கள். டிவிலாம் போய் பேசியிருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய பேச்சாளராக இருப்பாங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் திராவிட இயக்கத்துடைய மூத்த பேச்சாளராக இருக்கிறாங்க, மேடை பேச்சாளராக. அப்படி இருக்கும்போது எத்தனையோ மேடைகளை பார்த்தவர்கள் தான் நம்முடைய அண்ணன் கம்பம் பண்டிதுரை அவர்கள். அவர்களைப் போலவே நாமும் உருவாக வேண்டும். அதனுடைய ஆரம்ப முயற்சியாக தான் எல்லாருமே ஒரு சிறப்பான முறையில் பேசணுன்றதுக்காக தான் தமிழ் பேசக்கூடிய ட்ரைனிங், பயானுடைய ட்ரைனிங்கை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த அடிப்படையில் அலிமண்ணன் சொன்ன ஒரு வார்த்தை இந்த இதில் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நடந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 35 வாரத்துக்கு மேலே நடந்திருக்கு. எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 35 வாரம் நடந்துருச்சு. இதுவரை ஒரு வாட்டி கூட மேடையே ஏறாதவங்க யார்? கை தூக்குங்க பார்க்கலாம்.
இதுவரை ஒரு வாட்டி கூட நான் மேடையே ஏறினதில்லை. கிட்டத்தட்ட 35 வாரம் இருந்துச்சு. தெரியுமா? தூக்குங்க. இத்தனை பேர் இருக்கீங்க. அண்ணன் சொன்னது போல தான் வாய்ப்பு பயன்படுத்திக்கணும். நம்மளால் ஒரு வாட்டி முயற்சி பண்ணி நம்மளால் எடுக்க முடியலைன்னா அந்த விஷயத்தை கிட்டத்தட்ட ஒரு 10 வாட்டி முயற்சி பண்ணுங்க. வராதுன்ட்டு இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது. முயற்சி பண்ணால் எல்லாருமே நமக்கு வசப்பட தான் செய்யும். அப்படி இருக்கும்போது அவன் ட்ரை பண்ணுறான், 10 நிமிஷம் உட்காந்து பாயிண்ட் எடுக்கிறான், அவன் ஈஸியாக பேசிடுறான், அப்படி இருக்குது. ஆனால் நான் வந்து 10 நிமிஷம் உட்காந்து பேசுகிறேன், பாயிண்ட் எடுக்கிறேன், ஆனால் எனக்கு வர மாட்டேங்குது. அப்போனா ஒரு 20 நிமிஷம் நீ பேசிப்பார். இல்லை 20 நிமிஷம் பேசுகிறேன் எனக்கு வரமாட்டேங்குது, half an hour time spend பண்ணு. Half an hour spend பண்ணுறேன் என்னால் வரமாட்டேங்குது, 1 hour time spend பண்ணு. அப்படி இருக்கும்போது வராது என்பது யாருக்குமே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் யார் யாரெல்லாம் மேடையில் இதுவரை ஏறாமல் இருக்கீங்களோ அந்த புதுமுகங்கள்லாம் பார்க்க வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கும் இருக்குது. அதுபோல் அதனுடைய ஆரம்பமாக எல்லாருமே பேச வேண்டும், அந்த ஸ்டேஜ் ஃபியர் இருக்கக்கூடாது என்பதற்காக நம்ம பயானுடைய தமிழ் பேச்சு போட்டியை நம்ம ஆரம்பித்தோம். அந்த அடிப்படையில் வெள்ளிக்கிழமை மகரிபு பிறகு 6 மணியிலிருந்து 9:30 மணி வரையும் நடந்துச்சு. அந்த நிகழ்வில் கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் சிறப்பாக பேசினாங்க. அந்த 18 பேருக்குமே நம்ம மெடல் கொடுக்கணும். இருந்தாலும் அதில் ஒரு சிறந்தவங்களை அந்த போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த ஆரம்பமாக மூன்றாவது சும்ரா சார்ந்த அர்ஷத் அத்தாய் அவர்களுக்கு நம்ம கம்பம் பண்டிதுரை அண்ணன் அவர்கள் மெடல் அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். தொடர்ந்து அந்த போட்டியை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போனவர் இவர். தொடர்ந்து நல்ல டேலண்டான மாணவர், தமிழிலும் சரி அரபிலும் சரி, அரபி படிக்கிறதுலையும் சரி அகாடமியிலும் சரி ஒரு சிறந்த மாணவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இதே போல பயணிக்கக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் இவருக்கு தந்தருள் புரிவானாக. அடுத்து தொடர்ந்து அவருக்கு கூட ஒரு துணையாக இருந்த அந்த போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த இரண்டாவது ஜும்ராவை சார்ந்த சஃபான் அத்தாய் அவர்களை வின்னர் அலி மன்னன் அவர்கள் கௌரவம் செய்வார். இவர் ஒரு சிறந்த மாணவர். கிட்டத்தட்ட போட்டியை ஆர்கனைஸ் பண்ணது இல்லாமல் வெள்ளிக்கிழமையுடைய ஜும்மா பயானு அந்த பைபாஸ் உடைய பள்ளிவாசலில் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் பேசியிருக்காரு. தொடர்ந்து மகரிபில் ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்காரு. தொடர்ந்து அந்த ப்ரோக்ராமையும் சீரும் சிறப்புமாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் இன்னொரு மாணவனுக்கு மட்டும் இந்த இடத்துல பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இப்போ லீவு முடிஞ்சு என்னைக்கு வந்தீங்க? ஜனவரி 2 வந்தீங்க. ஒரு சில பேர் ஜனவரி 6 வந்தீங்க. அந்த நேரத்தில் ஒரு பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க. என்னுடைய பையன் இதுவரை யூடியூப்பில் பேசுகிறதே கிடையாது, இவனை எப்படியாச்சும் பேச வைங்க, இவன் ரொம்ப வெக்கப்படுறான் அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்தாங்க. நம்மளும் சொன்னோம், நாங்களும் முயற்சி தாம்மா பண்ணுறோம், அவர் வெக்கப்பட்டு அவர் வரவே மாட்டுறாரு அப்படின்னு சொன்னோம்.
அவர்கிட்ட நம்மளும் பேசணும், எப்படியாச்சும் நீ நல்லா பேசணும்ப்பா, உனக்கு நல்ல திறமை இருக்குது, நேரங்கள் இருக்குது, ஒதுக்கி நல்லா பேசி பாருன்னு சொன்னோம். நம்ம சொன்னதை கேட்டு கிட்டத்தட்ட முயற்சி பண்ணி 18 பேர் பேசினாலும் அதில் டாப் 7 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுடைய வீடியோ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணோம். அந்த டாப் 7ல் இவரும் வந்துட்டார். அதுக்கு முன்னாடி தான் அவங்களுடைய பெற்றோர் சொல்லிட்டு போனாங்க, என் பையன் பேசவே மாட்றான், வாயை திறந்து பேச வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனால் டாப் 7ல் வர அளவுக்கு ஒரு திறமையை வளர்த்துக்கிட்டு வெள்ளிக்கிழமை நடந்த அந்த பேச்சு போட்டியில் சிறப்பாக பங்களிப்பை கொடுத்த மர்ஷத் அத்தாய் அவர்களுக்கு கம்பம் பண்டிதுரை அண்ணன் அவர்கள் மெடல் அணிவித்து கௌரவப்படுத்துவார். பாண்டிதுரை அண்ணன் அவர்கள் மெடல் அணிவித்து கண்ணியப்படுத்துவார். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம பேச்சு போட்டியை நடத்தலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு செஞ்சுருக்கு. தொடர்ந்து ரெண்டாவது ஜும்ராலையும் மூன்றாவது ஜும்ரா பப்ளிக் மாணவர் இருக்காங்க. அதில் எத்தனையோ திறமையான மாணவர்கள் இருக்காங்க. தொடர்ந்து ஒன்றாவது ஜும்ராவுடைய மாணவர்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் பேச்சு போட்டியை நடத்தி அவருடைய திறமையை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியை எடுத்திருக்கோம். போன முறை புதன்கிழமை டாபிக் கொடுத்தோம், வெள்ளிக்கிழமை பேச வச்சோம். ஆனால் இந்த முறை வெள்ளிக்கிழமை முடிஞ்ச உடனே நம்ம டாப்பிக்கை கையில் கொடுத்துட்டோம். வெள்ளிக்கிழமை அந்த போட்டி முடிஞ்ச உடனே இவங்கெல்லாம் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த டாப்பிக்கில் பேசணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கோம். தொடர்ந்து நம்ம பாண்டிதுரை அண்ணன் சொன்ன மாதிரி நிறைய புத்தகங்களை படிக்க வேணும். சும்மா காதில் கேட்ட நிகழ்வுகளையும் அல்லது ஏதாவது ஒரு கதை புக்கில் படித்த நிகழ்வுகளையும் வந்து சொல்லாமல் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணி நிறைய ஹிஸ்ட்ரிகளை, நிறைய வரலாறுகளை, நாம் சம்மந்தப்பட்ட வரலாறுகளை, பிறர் சம்மந்தப்பட்ட வரலாறுகளை படித்து அதன் மூலமாக தன்னுடைய ஸ்பீச்சை அலங்கரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து என்னுடைய உரையை முடிவு செய்கிறேன். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை நம்ம கம்பம் பாண்டிதுரை அண்ணன், ஏன்னா சண்டே வர்றது அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாது, நேரத்தை ஒதுக்கி நமக்காக நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்காங்க. ஜஸாக்கல்லாஹு கைரன் ஜஸா என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you, Ustad.